காட்சிகள், மலர் காட்சிகளை இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். அருமையான இடம். Tiruppur to Dharapuram bypass road. பார்த்தீங்கன்னா மலர்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். Tiruppur to Dharapuram road N H ரோட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மலர்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. பசுமையான இயற்கை காட்சி. இந்த மழை நேரத்தில் ஒரு பசுமையான அழகான ஒரு இயற்கை காட்சி பாருங்க. பச்சை பசேலான புல்வெளிகள், மரங்கள், பசுமையான மரங்கள், அதில் இருபுறமும் சாலைகள், நெடுஞ்சாலை. அந்த நெடுஞ்சாலையின் நடுவில் கேரிடாரில் பாருங்கள், சென்டர் கேரிடாரில் அழகான பூச்செடிகள். இந்த அழகான பூச்செடிகள் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அரளிச்செடி இது. இந்த அரளிச்செடியை வந்து சென்டர் கேரிடாரில் எதுக்காக வைக்கிறாங்க தெரியுமா யாருக்காச்சும்? என்ன காரணம்னா, இந்த அரளிச்செடிகள் எவ்வளோ வறட்சியான காலங்களிலும் வறண்டு போகாது. இதுக்கு அதிகமான தண்ணீர் தேவைப்படாது.